Welcome to Vetti Boss. Day 7 நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இப்போ இந்த எபிசோட்ல என்னெல்லாம் நடந்திருக்குது அப்படின்றத பார்க்க தான் வந்திருக்கிறோம். வணக்கம் தேவ், ஹாய் எஸ்பிஆர். ரைட். ஸோ இப்போ இந்த முதல் மேட்ரு என்ன அப்படின்னா வந்து இன்னைக்கு எபிசோட்ல முக்கியமான விஷயங்கள்னு பார்க்கும்போது இந்த பிரவீன் காந்திங்கிறது வெளியே போயிட்டாரு. நான் என்ன நினைச்சேன்னா, நிறைய பேர் என்ன நினைச்சோம்னா இந்த எவிக்ஷனுங்கிறதே இருக்காது, சரி ஓகே ஏதோ வந்துட்டு ஏற்கனவே ஒருத்தவங்க வேற ஆட்டோமேட்டிக்கா அவங்களா வெளியே போயிட்டாங்களே அப்படின்னு பார்த்தா கடைசியில அதை தாண்டியும் ஒரு எவிக்ஷன் சொல்லி ஒருத்தவங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த எவிக்ஷன் ஓகேவா? அதை சொல்லுங்க, என்ன எதுக்கு பண்ணாங்க? ஏற்கனவே தான் ஒருத்தவங்க போயிட்டாங்களே, விட்டுருக்கலாம், பாவம் அந்த பிரவீன் காந்தி பொழைச்சு போயிருந்திருப்பாரு, இன்னும் ஒரு வாரம் நல்லா ஏதாவது பண்ணியிருந்திருப்பாரு இல்ல?
கண்டிப்பா சார், உண்மையாவே ஆக்சுவலா வந்து அவரு ஏன்னா இந்த எபிசோட்ல அவர் மட்டும் தான் இருக்கிறது, ரொம்ப சீனியரா இருக்கிற அவரு தான். சோ இதுலயும் அவரை உடனே போட்டதுங்கிறது கொஞ்சம் போரிங் ஆக்குமோ அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பாக்குறது. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி வந்து எனக்கு இன்னைக்கு ரொம்ப கோவம் சார், ரொம்ப செம்ம காண்டா இருக்கேன் நான் ஆக்சுவலா இன்னைக்கு. என்னன்னா இன்னைக்கு வந்து வெட்டியா வெட்டியா இருக்காருங்க.
ஏன்
என்ன வேலை இருக்கு உங்க வீட்டுல? வீட்டுல உங்களுக்கு என்ன வேலை இருக்குது? வெட்டியா தானே இருக்கிறீங்க. வேலை வாங்குறது தான் வேலை, அதை கூட ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறான்னு வெட்டியா இருக்கிற மாதிரி அவரை வந்து பிரவீன்காந்தி அவர் எவ்வளவு பெரிய டைரக்டர் அவரு, அவரை போய் இவர் வந்து இப்படி கேட்கறதுங்கிறது நியாயமா சார்? இது யோசிச்சு பாருங்க.
என்ன எஸ்பிஆர்
நீ என்ன யாரா
நான் முதல்ல எனக்கு என்னன்னா வந்து இந்த பிரவீன் காந்தி என்ற மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து எதுக்கு வந்து உங்க பேரை வந்து கெடுத்துக்கிறீங்க? உங்களுக்கு நீங்க எப்பேற்பட்ட டைரக்டர்னு சொல்லி நாங்கெல்லாம் சொல்லிலாம் ஒண்ணும் இது கிடையாது. நீங்க முதல்ல இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்து ஏன் உங்க பேரை கெடுத்துக்கிறீங்கன்னு தான் நான் கேக்குறேன். உங்ககிட்ட இருக்க மேல இருக்க மரியாதையே வந்து கெடுத்துக்கிறீங்க. இன்னைக்கு வந்து விஜய் சேதுபதி ஆள் வந்து இப்ப கடைசி ஒரு 15 வருஷத்துல மேல வந்துட்டு இன்னைக்கு ஒரு பொசிஷன்ல இருக்காரு, அவரே ஆங்கரிங் பண்றாரு. அவரு வந்து கேட்கிற அளவுக்கு நீங்க ஏன் வந்து உங்க ஃபேமை கெடுத்துக்கிறீங்க? ஒருவேளை இப்படி இருக்கலாம், பிரவீன் காந்தி வந்து நான் எல்லாரும் மறந்துட்டாங்க, அதனால நான் வந்து கொஞ்சம் மேல வந்து காமிக்கிறேன்றதாவது பண்ணாரா இல்ல என்ன கருமனே தெரியல. ஆனா ஒண்ணு இங்க வந்ததால அவரு பேர் சுத்தமா வந்து கெட்டு போச்சு. அதே டைம்ல வந்து பிரவீன் காந்தி யாரு அப்படின்னு சில பேர் இப்ப இங்க இப்ப லேட்டஸ்டா இருக்கவங்க எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருப்பாங்க அவர் யாருன்ட்டு. அது ஒரு பாயிண்ட். ஆனா இதனால அவருக்கு யூஸ் இருக்குதா இல்லையா அப்படின்ற அவரு மட்டும்தான் சொல்லணும். அவர் வந்து போகும்போது எனக்கு ரொம்ப ஆக்சுவலா வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி பண்றா போல.
அவங்க
ஏற்கனவே விஜய் சேதுபதி இவரு இன்சல்ட் பண்றாரு, இது பார்த்தாலும் இவரு பாக்குற எல்லாரையுமே பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே விஜய் சேதுபதியும் சேர்த்து பிக் பாஸையும் சேர்த்து இவரு இன்சல்ட் பண்ற மாதிரி வந்து சொல்லாம கொள்ளாம,
இவர் என்ன பண்ணாரு? விஜய் சேதுபதியை Bigg Boss இன்சல்ட் பண்ற மாதிரி இவர் என்ன பண்ணாரு?
அதாவது இவரு சொல்லாம கொள்ளாம
அவர் என்ன பண்ணல சார், பண்றதெல்லாம் ஏடா கூடமா பண்றாரு,
யார சொல்றீங்க?
பண்றதெல்லாம் ஏடா கூடமா பண்றாரு விஜய் சேதுபதி.
எஸ்பிஆர் சொல்லட்டும், என்னன்னு நான் கேக்குறேன்.
விஜய் சேதுபதி நீங்க சொன்னதுதான். இதை விட்டு வேலை வாங்குறது.
இல்ல விஜய் சேதுபதி இல்ல, பிரவீன் காந்தி வந்து விஜய் சேதுபதியை Bigg Boss அசிங்கப்படுத்துற மாதிரி பண்றாருன்னு சொன்னீங்களா?
அது என்ன அப்படின்னா, அந்த வெளிநடப்பு நடக்குது இல்லையா? உங்களை வந்து வெளில எவிக்ட் பண்றாங்க அப்படின்னும் போது, இதெல்லாம் எனக்கு ஒரு இதுவே கிடையாது, இதெல்லாம் எவ்வளவு பார்த்துட்டேன், நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன், நான் கிழிச்சிட்டேன், இதெல்லாம் பார்த்துட்டல, என்ன இதுக்கு நீ இங்க வர?
நான்
பாத்துட்டு தானே, நீ எல்லாத்தையும் பார்த்த ஆள் தானே, எல்லாமே தெரிஞ்ச ஆள் தானே, எதுக்கு வர? சரி வந்தியா, வரும்போது ஹாய் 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 எல்லாம் பண்ணல, அதே மாதிரி போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் போல, இங்கதான் இருக்கேன், நான் இங்கதான் இருக்கேன், ஆனா போகல.
நான் நான்
நான் நான் நான் நான் நான் அது ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு மாதிரி சைக்காட்டிஸ்ட் ஒரு இது.
இப்போ நான் என்ன சொல்றேன்,
நம்மள வந்து ஏற்கனவே நம்மளா ஒரு இதுல இருக்கிறோம், இன்னும் நம்மள வந்து ஒரு கொழ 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 கொழன்னு ஆக்கி விட்டு பிரவீன் காந்தி போயிட்டா போல. அதே அப்பேற்பட்ட விஜய் சேதுபதிக்கே வந்து படிக்கட்டுல உட்காந்தாப்புல.
சரி இப்போ
இப்ப அவர் இங்க இருக்காரா இல்ல வெளில போயிட்டாரா?
இல்ல இப்போ நான் என்ன சொல்றேன், சரி ஓகே ரைட், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. பிரவீன் காந்தி வந்துட்டு கிளம்பும் போது வந்துட்டு இந்த எல்லாருக்கும் கை கொடுக்காம போறாருங்கிறது, அப்புறம் வந்து கிளம்பும் போது வந்து இல்ல நான் இந்த வீட்டிலே தான் இருப்பேன், நான் போல, நான் போறேன்னு யார் சொன்னா அப்படின்னு சொல்லி. இப்ப நான் அதெல்லாம் என்ன சொல்றேன்னா, நீங்க கேட்ட கேள்வியிலே தான் பதில் இருக்கு. அவர் வந்து ஒரு பெரிய டைரக்டரா இருந்தவர், இன்னைக்கு அவருடைய இண்டஸ்ட்ரி, இந்த இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு பெரிய ஆளா அவர் இல்லாம கொஞ்சம் அப்படியே தோய்வடைஞ்சு போன அவரோட கரியர் ஸ்டேஜ்ல இருக்கும்போது யாருக்குமே அந்த ஒரு ஈகோவை வந்து டச் பண்ணும்போது அது வந்து அதை விட்டு கொடுக்காம தான் இருக்கும்னு நினைப்பாங்க. அதை நம்ம எப்படி டிராப் பண்ண முடியும் அந்த ஈகோவை அப்படின்னு சொல்லி அந்த அப்படியே அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க.
இல்ல
அந்த கெத்தை மெயின்டைன் பண்றதுக்காக தங்களை வந்து நான்லாம் எனக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அதெல்லாம் இது எல்லாரும் சொல்றதுதான். இவர் கொஞ்சம் டூ மச்சா பண்ணாரு. யாராவது பாய் சொல்ல வரும்போது என் கிட்ட வந்து நிக்காதீங்க, எல்லாருமே நவுந்து போயிருங்க, யாருமே இங்க நிக்காதீங்க, போங்க போங்கன்னு சொல்ல. அதெல்லாம் என்னன்னா, என்னடா இது நம்ம வந்தோம் நம்மள இப்படி அனுப்பிட்டானுங்களே மொத வாரத்துலன்ற ஒரு இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம அதை வந்து இந்த இடத்த விட்டு முதல்ல போயிடணுங்கும் போது கண்டஸ்டன்ஸ் கிட்ட நடந்துக்கிறாரு, ரைட்டு, விஜய் சேதுபதி கிட்ட நடந்துக்கிறாரு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சாதாரண வியூவரா எனக்கே அது புரியும் போது நீங்க ஒரு ஷோவோட ஹோஸ்ட், உங்களுக்கு டாக் பேக்ல இருந்து ஆரம்பிச்சு 1000 பேர் 1000 விஷயத்த சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நீங்க சரி ஏதோ மனக்குமுறல கொட்டிட்டு போறாருப்பா அப்படின்னு உடனுன்ற இதைத்தான் நான் மறுபடியும் சொல்றேன். நேத்து எபிசோடு மாதிரி இப்ப இதே கமலஹாசன்லாம் இருந்தா அப்படின்னு தலையாடிட்டு கேட்டு போயிடுவார். அவ்வளோ என்ன உங்களுக்கு ஒரு இம்பேஷன்ஸ்ன்னு கேக்குறேன் விஜய் சேதுபதி கிட்ட.
இவருக்கு ஆக்சுவலா ஒரு விஜய் சேதுபதிக்கு தன்னை ஒரு அதையும் தாண்டி இருக்கிற ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒரு ஆள் மாதிரி அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணே இருக்கிறாப்புல. அது இந்த இடத்துலயும் வந்து
இல்ல ஒரு அந்த ஷூட்டிங்கே வந்துட்டு டக்குட்டு முடியும், அவ்வளவுதான், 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 நெக்ஸ்ட் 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 எனக்கு ஷூட்ல 1000 விஷயம் இருக்குதுன்ற ஒரு பரபரப்புலேயே இருக்கிறாரு. ஒரு கண்டஸ்டன்ட் வெளியே வந்திருக்காரு, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா 4 டைலாக் பேசுறாரு, அதை எடிட்ல அவங்க கட் பண்ணி தூக்கிக்குவாங்க சார். ஹோஸ்டா உங்களோட வேலை என்ன?
நீங்க எடிட் பண்றீங்க,
நீங்க வந்து அவரை பேச விடாம பக்கத்து நடுவில் அவர் லென்த்தா பேசுறாரு, ரைட்டு, ஓகே. அதை நீங்க உங்க மூஞ்சியில அசிங்கமா காட்டும் போது, இப்ப நாளைக்கு அவர் டிவியில போய் அதை உட்காந்து பார்க்கும்போது அவருக்கு எப்படி இருக்கும், அவரோட ஃபேமிலி பீப்புள் பாக்குற ஆடியன்ஸ் அவங்க எப்படி இருக்கும், அவங்க நோஸ் கட். இப்ப நீங்க அவ்வளவு தலையை வேற சொல்லிடுறாரு, அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேச ஆரம்பிச்சோடனே இப்படி சொல்லிடுறாரு. அப்போ ஒரு ஒரு உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் உங்களுக்கு Aadhirai எந்திரிச்சு நிக்கலனா உங்களுக்கு பிரச்சனை, இல்ல வந்துட்டு கம்ருதீன் கொட்டாய் விட்டா உங்களுக்கு பிரச்சனை. ஒரு ஆர்டிஸ்ட் எனக்கு தெரியாதா, ஒரு ஓகேனா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதுலாம் சொல்ற நீங்க தலையை சொறியறீங்களா? அப்ப எங்களுக்கு தெரியாதா படம் பாக்குற எங்களுக்கு யார் எப்ப தலை சொறிவா, யார் எப்ப என்ன பண்ணுவான்னு? இதுக்கு அவ்வளவு என்ன உங்களுக்கு பொறுமை இல்ல? ஒரு கண்டஸ்டன்ட் பேசிட்டு போறாரு சார், விடுங்க சார், அவர் பேசிட்டு போகட்டும். அப்புறம் போனதுக்கு அப்புறம் வேற திரும்ப அந்த படிக்கட்டுல உட்காந்து அவர் இங்கே இருக்கிற மாதிரி இருக்கு கலாய்க்கிறது, இது வந்து எவ்வளவு கீழ்த்தனமா வந்து தன்னை ரொம்ப சீப்பான ஒரு கேரக்டரா காட்டிக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன் நானு. நம்ம நெக்ஸ்ட் மேட்டர் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அவர் வந்து நம்மளுக்கு அது வந்து சீப்பா இருக்குது. பட் அவரோட நினைப்புல வந்து தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு இதுவா காமிச்சுக்கிறாப்புல. ஆனா அது பண்றது எவ்வளவு கேவலமா இருக்குன்றது நம்மள மாதிரி பாக்குறவங்க தான் தெரியும்.
இல்ல அவங்களுக்கே ஷோல இருக்கிற டைரக்டர்ல இருந்து ஆரம்பிச்சு மத்தவங்களுக்கே தெரியணும்ல, சொல்லணும்ல.
அது மட்டும் இல்லைங்க,
அவங்க வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க சார், அசிங்கமா இருக்குது, எங்க ஷோ மானம் போகுதுன்னு அவங்களாவது சொல்றானுங்களா இல்லையான்னு தெரியல. சொல்லுங்க தேவ், என்ன தேவ் சொல்லுங்க தேவ்.
அது மட்டும் இல்லைங்க சார். ஆக்சுவலா பார்ட்டிசிபென்ட்ஸ் ஏதாவது விஷயம் சொல்றாங்கன்னா அது அவங்க தரப்ப கேட்கணும். நேத்து சொன்னார்ல, வாழ்க்கையிலேயே பேசினார்ல, இருதரப்பையும் கேளுங்க, பேச விட்டு கேளுங்கன்னார்ல. இவங்க பேசும்போதே no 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 next, அது என்னது இது? அவங்கள பேசுறது கேளுங்க, கேட்டதுக்கு அப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க.
அதான் அவர் அது இது வந்து இப்ப எப்படி ஒவ்வொரு எபிசோடு மீன் ஒவ்வொரு சீசனுக்கு வர கண்டஸ்டன்ஸுங்க அவங்க பேரை சில பேர் நல்லா பெருசு பண்ணிப்பாங்க, சில பேர் பேரை கெடுத்துட்டு போவாங்களோ, விஜய் சேதுபதிக்கு இந்த Bigg Boss அந்த மாதிரி போல இருக்குது, நான் பேரை கெடுத்துக்கிட்டு போறதுக்கு ஒரு வழி தேடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் Bigg Boss வந்து விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்றதுக்கான சாத்தியங்கள் வந்து ரொம்ப கம்மி தான். இது இன்னும் வந்து இவ்வளவு நாட்கள் இருக்கு, இப்பவே இப்படி பண்றா போல. இதுல வேற என்ன சொல்றேன், இன்னும் எவ்வளவு இருக்குது, நீங்க பார்க்க தானே போறீங்க இந்த காளையோட ஆட்டத்தை அப்படின்ற மாதிரிலாம் டைலாக் பேசுறாப்புல. நாங்களும் அதான் சொல்றோம், இன்னும் எவ்வளவு நாள் இருக்குது, நீ பண்றதை நாங்க பார்க்க தானே போறோம்.
அப்புறம் இந்த இவர்கிட்ட இன்னைக்கு மறுபடியும் கம்ருதீனை வந்து இன்சல்ட் பண்ணாரு, அதெல்லாம் ரைட். அதுவும் இப்ப வந்து கிட்டத்தட்ட விஜய் சேதுபதியை வந்து இன்னைக்கு எபிசோட்ல ஜாஸ்தி பேசிடக்கூடாதுப்பா, கண்டஸ்டன்ஸை பத்தி பேசணும் அப்படின்னு நான் இன்னைக்கு மைண்ட்லயே வச்சுக்கிட்டு வந்தேன்.
ஆமா,
அந்த அளவுக்கு வந்து அவர் பேசுறதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு பாலா, அதை பத்தியே பேசாதன்ற ரேஞ்சுக்கு மைண்ட்ல வச்சிருக்கேன். சோ கம்ருதீனை வந்து
சரி, விஜய் சேதுபதி ஒரு சைட்டை விட்டுடலாம், அவரை வந்து விட்டுடலாம், அவர் அப்புறமா வச்சு செய்யலாம்.
அவ்வளவுதான். ஆமா, ஏன்னா கம்ருதீன் இன்னைக்கு இன்சல்ட் பண்ணாரு. அப்புறம் Diwakar சும்மா என்னமோ பேசுறாங்களேன்னு சிரிச்சுட்டு இருந்தாரு. Diwakar அப்படிலாம் சிரிக்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு.
சும்மா சும்மா சிரிக்காதீங்க, சிரிச்சுட்டே இருக்காதீங்க.
நேத்து அப்படிதான் பார்வதிக்கு வந்துட்டு அட்வைஸ் பண்ணாரு, இந்த மாதிரி தலையாட்டாதீங்க, நக்கலா ஆட்டாதீங்கன்னு. இன்னைக்கு Diwakar இந்த மாதிரி வந்துட்டு அட்வைஸ் மேல அட்வைஸ் இன்னைக்கு அவர் கொட்டினாரு.
இல்ல, நான் கேக்குறேன், நான் என்ன பண்ணணும் ஐயா சொல்லுங்க ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, அப்படியே உட்காந்துக்கணுமா, அப்படியே இருக்கணுமா?
இப்போ இந்த
அதுக்கா நீ வந்திருக்கிறோம் நம்ம ஒரு சிரிக்க கூடாதுன்றாரு, தலையாட்டக்கூடாது, ஓகே சொல்லக்கூடாதுன்றீங்க, சொன்ன மாதிரி கொட்டாய் விடக்கூடாதுன்றீங்க. என்ன உங்களுக்கு பண்ணணும் மிஸ்டர் VJS? உங்களுக்கு என்ன பண்ணணும்? உங்களுக்கு பண்ணணுமா இல்ல Bigg Boss ஷோ மொத்த பப்ளிக் நான் வந்து இன்ஸ்பயர் பண்ணணுமா?
ஊ சொல்லணும், ஊ சொல்லணும், ஊ சொல்லணும்.
ஓ ஓனாலும் அதை புடிச்சு பாரு. ஓ நீ என்ன ஓன்றிய?
நான் உன்ன ஓ தானே சொல்ல சொன்னேன், நீ என்ன ரொம்ப ஓவரா போற அப்படின்னு சொல்லி.
எனக்கு ஓ சொல்றதுக்கு ஓ சொல்றதுக்கும் வித்தியாசம் தெரியாதா?
அதுக்கும் ம்.
அந்த இதுல வர மாதிரி வீர படத்துல வர அந்த பாட்டி மாதிரி அஜித்துக்கிட்ட நீ வந்து சிரிக்கிறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாதாப்பா, நான் புத்தி போயிட்டப்பா அந்த வாயா சொல்லும் பாரு.
ம்.
அந்த மாதிரிதான் இவர் ஓ சொல்றதுக்கும் ஓஹோ சொல்றதுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிச்சுக்கின்னு சிரிக்கிறதுக்கு வித்தியாசம்.
ம்.
அப்படியே சைக்காலஜிக்கல் ஒரு சைக்காட்டிஸ்ட் இவர் அப்படியே விஜய் சேதுபதி.
ஆமா. ஏன்னா எல்லாருக்குமே
சைக்கோ சார்.
அதாவது இந்த பாடி லாங்குவேஜ்லாம் வச்சு, இந்த பாடி லாங்குவேஜ்லாம் வச்சு சொல்லுவாங்க.
வந்து
ஒருத்தர் ஒரு ஆள் சொல்லுவாங்க பேர் என்னது, ஒரு பாடி லாங்குவேஜ்லாம் வச்சு ஒருத்தர் கெஸ் பண்ணியே இருப்பாரு இவங்களை. அந்த மாதிரி ஒருத்தர் இவர்.
ம். ஏன்னா உள்ள வர ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஃபேமோட உள்ள வராங்க. அவங்களுடைய மானத்தை காப்பாத்திட்டு நல்லபடியா போகணும் அப்படின்றதுலயே இப்ப இனிமேல் அவங்களுடைய குறிக்கோள்லாம் இருக்கும். ஏன்னா இப்ப கமருதீன் வந்து அடி மேல அடி. அவர் சொல்றாப்புல போய் நின்னுட்டு என்னை வந்து அவர் டார்கெட் பண்றாரு, இனிமேல வந்துட்டு நான் ரொம்ப ரெஸ்பாண்டே பண்ண என்னமோ சொல்றாரு அவர். அந்த மாதிரிலாம் இருந்தா தான் தப்பிச்சிடும் பொழுதுன்ற ரேஞ்சுக்கு. அப்போ கேம் வந்து இப்ப எல்லாருமே மிச்சம் இருக்கிற 18 பேரோட எப்படி விளையாடணுங்கிறதெல்லாம் பத்தி யோசிக்கிறத விட வீக்கெண்ட் ஆனா சனி ஞாயிறு இவர்கிட்ட எப்படிடா விளையாடுறதுன்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியா இனிமேல பிளேயர்ஸ்.
ஆமா, அது பெரிய விஷயம். அப்பா அதெல்லாம் பண்ணானா இந்த ஆள் எதனா கேட்டுட்டு இருப்பான், நம்மள அசிங்கப்படுத்திடுவானா, ஓட்டு போடுறவங்க கூட போடக்கூடாத அளவுக்கு இடம் பண்றானான்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துச்சு. அப்படிதான் இன்னைக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து தெரியும் உங்களுக்குதான் என்னத்த பண்றது, எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் எங்களால வந்து சேவ் பண்ண நினைச்சாலும்
சரி, இந்த செக்மெண்ட் ஒன்று வந்துச்சு நீங்க பாத்தீங்களா? Increase and decrease of followers.
ஆமா, டிகிரி.
யாருக்கெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும், யாருக்கெல்லாம் வந்து ஃபாலோவர்ஸ் டிக்ரீஸ் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு அதுல வந்து யாருக்கு அதிகமா ஓட்டு
முழுக்க முழுக்க வந்து அது முழுக்க முழுக்க
பாரு பாரு பாரு
என்னது பாரு, என்ன பாரு
சொல்லுங்க எஸ்பிஆர் சொல்லுங்க.
டிகிரீஸ் பாரு டிகிரீஸ் பாரு தான் வந்து பாரு தான் மக்கள் மத்தியில டிக்ரீஸ் ஆயிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
யாருக்கு இன்க்ரீஸ்?
எல்லாம்
அப்பா டிகிரிஸ விடு.
இன்க்ரீஸ்.
இந்த பாரு ஃபர்ஸ்ட் வந்து
இல்ல இவங்களுக்கு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கும்னு சொல்லி சொல்றாங்க பார்வதிக்கு. யாருக்கு வந்து அதிகரிச்சிருக்கும்னு சொல்லி வந்துச்சு அதிகமா? இவரு அந்த பையன்.
இல்ல மோஸ்ட்லி திவாகருக்கு தான் வந்து அதிகமா இருக்குன்ற.
Diwakar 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 Diwakar.
ம், ம். அத பத்தி நீங்க சொல்லுங்க.
ஒரு தடவை சொன்னீங்கன்னா போதுங்க, ஒரு தடவை சொன்னா போதும்.
அத பத்தி
Diwakar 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 பாரு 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 இன்க்ரீஸ் டிக்ரீஸ் கேக்குது.
எங்க தர்பூசு, எங்க தர்பூசு சொன்னாருங்க, ஒரு தர்பூசு.
நான் இப்பதான் சொன்னேன், ஒரு தடவை சொன்னா போதும்னு.
சரி. சரி எஸ்பிஆர் நீங்க வாங்க, நீங்க சொல்லுங்க. இப்போ வந்து அந்த இன்க்ரீஸ் டிக்ரீஸ்ல வந்து யாருக்கு அதிகரிச்சிருக்கும், யாருக்கு ஃபாலோவர்ஸ் குறைஞ்சிருக்கும் அப்படின்ற மேட்டர்.
நான் ஃபர்ஸ்ட் வந்து இதெல்லாம் வந்து சும்மா வேற உஸ்பேத்தி பண்ற விடுற வேலை, ஸோ கிளப்பி விடுற வேலை இதெல்லாம். இதை வந்து Bigg Boss ஷோல வந்து அசால்ட்டா பண்ணுவாங்க. அததான் இன்னைக்கு பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு யாரை கார்னர் பண்ணி எவிக்ட் பண்ணலான்றதுக்கு முன்னாடி வந்து சரி ஒரு ட்விஸ்ட் வச்சு பார்க்கலாம் எங்களுக்குள்ள. நீங்க சொல்லுங்க, யாரை வந்து நீங்க வந்து ஃபாலோவர்ஸ் என்ன, எங்க ஃபாலோவர்ஸ் ஏறிட்டாங்க, இப்ப ஃபாலோவர்ஸ் யாருக்கு ஏறி இருக்கும், யாருக்கு ஃபாலோவர்ஸ் இறங்கி இருக்கும் சொல்லுங்க நீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஏற்கனவே வந்து ரெடியா நிக்கிறாங்க. இப்ப இதை சொன்னா இது மூலியமா இவங்களை சீக்கிரமா எலிமினேட் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவாங்க, நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்னு எல்லாரும் வாய திறந்துக்கிறாங்க. முதல்ல யார் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க கேட்டா Diwakar. Diwakar அவருடைய அந்த ஒரு விஷயம் வந்து சூப்பரா பண்ணிட்டாரு Diwakar Diwakar ன்னு சொல்றாங்க. அதே
அது ஏன்னா
நேரத்துல ஏன் நான் சொல்றேன், அதே நேரத்துல வந்து இந்த சொல்றது என்ன சொல்றது, ஆர்வ பிடிச்சி மொத்த பேருமா வச்சு செய்யணும்.
அது ஏன் அப்படி சொல்றாங்க?
மொத்த பேருமே வந்து உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருப்பாங்க, எல்லாரும் வந்து ஹேட் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்களதான் வந்து ஹேட் பண்ணுவாங்க பப்ளிக்னு. இவங்களா ஒரு விஷயத்த வந்து பப்ளிக்குக்கே வந்து இவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க, நீங்க பாரு தான் ஹேட் பண்ணணும், Diwakar தான் வந்து லைக் பண்ணணுன்ற மாதிரி. அது ரொம்ப கஷ்டமான ஒரு கேவலமான ஒரு விஷயம்
இல்ல இப்போ இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறமா யாருக்கு வந்து இப்ப நீங்க அவங்க கேட்கிற ஒரு கேள்வியுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, யாருக்கு இந்த 4-5 நாட்கள்ல வெளியே கூடிய ஃபெமிலியாரிட்டி ஏறி இருக்கும், நல்ல பேர் கிடைச்சிருக்கு இப்படி வச்சுக்கலாமே. இந்த ஷோ மூலமா இது வரைக்கும் ஒரு 5 நாள்ல நல்ல பேர் சம்பாதிச்சது யாருப்பா, இந்த 5 நாட்கள்ல வந்து இருந்த பேரையும் கெடுத்துக்கிட்டது யாருப்பா அப்படின்ற ஒரு கேள்வி. அதை அவங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய
அப்படின்ற கேள்வி அந்த பார்ட்டிசிபேட் கேக்குறாப்புல எல்லாரையும், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்கன்ற.
ஆமா, இப்ப அதுதான் கேள்வி. நீங்க சொல்லுங்க தேவ், யாருக்கு வந்து இருக்கிறதுலே இந்த சீசன்ல இந்த 4 நாள்ல வந்து அந்த ஃபேம் வந்து ஏறி இருக்கு இறங்கி இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சார்,
ஆமா,
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கனிக்கும் Diwakar க்கும் ஓரளவு ஏறி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா எனக்கு இந்த Diwakar மேட்டர்ல புரியாதது என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு 50-50 மாதிரி தான் பாக்குறேன். சில பேருக்கு வந்து இந்த அனுதாப ஓட்டு, பாவம்ப்பா எல்லாரும் சேர்ந்து புடிச்சு இந்த ஏறு ஏறுறாங்களேப்பா அவரன்னு சொல்லிட்டு அந்த அனுதாப ஓட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நிஜமாவே அவரை வந்துட்டு அப்ராணி, அவர் ரொம்ப அப்பாவி, அவரு ஒன்னும் தெரியாத பச்சை குழந்தை.
அந்த அப்பாவிக்காக தான் சார் அந்த இதுவே.
நீங்க மட்டும் நம்பிடாதீங்க சார், நம்பிடாதீங்க. Diwakar ன்ற ஆளு வந்து அப்பாவி கிடையாது. முழுக்க முழுக்க கண்டென்ட்டுக்காகவும் தன்னோட ஃபேமுக்காகவும் எதனா பண்ணி மேல வந்துட முடியுமான்னு சொல்லிட்டு அப்பாவியா நடிக்கிற பயங்கரமான உஷாரான ஆளுன்றத இன்னும் போக போக நீங்க பாப்பீங்க. ஆல்மோஸ்ட் பார்த்திருப்பீங்க. ஆனா சும்மா லேசுப்பட்ட ஆள் கிடையாது. இந்த கேன கம்நாட்டி மாதிரி நடிக்கிறது, கேன கம்நாட்டி மாதிரி நடிக்கிறது சும்மா இருக்கவங்க நடிக்க மாட்டான்.
ஓகே சார்,
புரியுதா உங்களுக்கு?
சரிங்க sir, okay, sorry sir, sorry sir, okay
சும்மா அப்படியே சும்மா ஒரு முலாம் பூசுறது, முலாம் பூசுறது, புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் வெளிப்படும், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துரும்.
ரைட். இப்போ இந்த எல்லாத்தையும் விட லாஸ்டா ஒரு ரெண்டு விஷயம் நடந்துச்சு, அதோட முடிக்கலாம். என்னன்னா, ஒண்ணு வந்துட்டு இந்த டேங்க்ல வந்துட்டு இனிமேல் இந்த டேங்க் மேட்டரே கிடையாது, தண்ணி வந்து திரும்ப டேப்ல வர ஆரம்பிச்சிரும்னு சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு 7வது நாள், ஒரு 6 நாள் வந்து இந்த விஷயத்த இந்த டேங்க் மேட்டரை வச்சு எல்லாருமே ஒழுங்கா விளையாடி இருக்காங்களா, அது கொடுக்கப்பட்ட அந்த டேங்க்குக்கான ஒர்த் இருந்துச்சா, அதை வச்சு நல்ல கண்டென்ட் பண்ணாங்களா, இல்ல அதை வச்சு சுவாரஸ்யமா ஆடியன்ஸ்க்கும் இருந்துச்சா அதோடைய யூஸ் அப்படின்னு கேக்குறேன். யார் வேணாலும் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எஸ்பிஆர் நீங்க சொல்லுங்க.
என்ன கேட்டீங்கன்னா வந்து இந்த எல்லா காம்படிஷன் ஏதோ ஒரு விஷயத்த பண்ண சொல்லி பண்றதே வந்து இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒற்றுமையா எப்படி ஒரு டீம் ஒர்க் பண்றாங்க, இவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குதுன்ற மேட்டருக்காக மட்டும்தான். இந்த தண்ணி வந்து விடக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது. இதை பண்ணா எவன் விட்டு கொடுக்குறான், எவன் வந்து முட்டு கொடுக்குறான், எவன் வந்து முன் வந்து வேலை செய்யறான், எவன் வந்து ஒளிஞ்சின்னு இருக்கான், இந்த விஷயத்த பாக்கணும்னு இருக்காங்க, நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்னு இருக்காங்க. அதே நேரத்துல அவனுங்கெல்லாம் வந்து அவங்க டீம்ல இருக்கவங்களாம் தெரிஞ்சுக்கணும். நான் யாரை போய் தெரிஞ்சுக்க வேணாம்னு எல்லாம் ஒதுங்கிட முடியாது. நீ தெரிஞ்சுக்கணும் தான் ஆகணும், அதுக்கேற்ற மாதிரி நடந்துதான் ஆகணும். அவனுக்கு ஏற்ற மாதிரி நடக்க மாட்டான், இவனுக்கு ஏற்ற மாதிரி நடக்குன்றது மாட்டான்ல பண்ண முடியாது. அதுல ஒரு விஷயம் தான் வந்து இன்னைக்கு வந்து சாப்பிடும் போது எல்லாத்தையும் எல்லாரும் முடிஞ்சிச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க, விஜய் சேதுபதி பாய் சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுற இடத்துல ஒரு பிரியாணி வச்சுக்கிறாங்க. இந்த பவுல்ல தான் போட்டு சாப்பிடணும்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அந்த பவுல்ல தான் நீ போட்டு சாப்பிடணும்னு போது நீ சாப்பிட்டு தான் ஆகணும். நீ அதை என்ன பண்ற போல இந்த பாரு வந்து இன்னைக்கு நான் சொல்றது அதே பாரு வந்து நான் பவுல்ல இல்லைங்க, நான் பவுலை விட கம்மியா தான் போட்டு சாப்பிடுறேன். அதை நீங்க இல்ல இல்லப்பா நீ பவுல்ல போட்டு கண் கூட சாப்பிடுன்றாங்க, நான் அதை விட கம்மியா தான் சாப்பிடுறேன் அப்படின்னு இவங்களும் குடிக்கிறாங்க, அவங்களும் குடிக்கிறாங்க. இவங்களுக்கு ஆதரவா வந்து Diwakar பேசுறாரு, பாருக்கு ஆதரவா, பாருக்கு ஆப்போசிட்டா ஊரே சேர்ந்து வந்து கும்மி அடிக்குது. நான் எப்படி பாக்குறேன்னா வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இந்த விஷயத்தை தான் வந்து கிளறி கிளறி விட்டு கரெக்டா யார் இருக்கீங்கன்றத நம்மளுக்கு வந்து காட்டும். மத்தபடி வந்து வேற எதுவும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் வேணும். தண்ணி ரொப்புறது வேணும், பாத்திரம் கிளீன் பண்றது வேணும், பெட்ஷீட் மடிக்கிறது வேணும், அப்ப வேற என்னென்ன பாத்திரம் கழுவுறது வேணும், எல்லாமே வேணும். அதெல்லாம் யார் யாரெல்லாம் என்ன ஒழுங்கா பண்றீங்க, விட்டு கொடுத்து பண்றீங்க, அந்த டீம் ஒர்க் தான் வந்து தேவைப்படுது. அதுக்கு உண்டான விஷயம் தான் அது. அது ஆக்சுவலா நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு இன்னும் பெரிய சண்டையே ஆகல. கமருதீனுக்கும் திவாகருக்கும் ஒரு மாதிரி முட்டிக்கிச்சு. அது ஒருவேளை போற வீட்டுல வரப்போற வாரத்துல வந்து இன்னும் கூட இன்னும் பெரிய விரிசலை ஏற்படுத்தலாம். அதே நேரத்துல வந்து இந்த துஷார்னு சொல்லிட்டு துஷார் அவர் வந்து கேப்டனா இருக்கிறதால அவருடைய மேட்ரு வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நான் பொறுமையா காக்குற சிகரம் கிகரன்றாப்புல அவர் உண்மையாவே பொறுமையா இருக்கிறவரா இல்ல வந்து எருமலை ஏறி யமனாட்டம் ஆடுறவரான்றத வர வீக்ல பாக்கலாம்.
சார்.
தேவ்.
அப்புறம் சொல்லுங்க, திருக்குறள், நம்ம 1000 திருக்குறள் வந்து இன்னைக்கு Bigg Bossல முதல் முறையா பேசியிருக்கிறாங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, ஒழுக்கம் ஒழுக்கம் தலன் ஒழுக்கம் உயிர் மோகப்படும்,
ம். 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 ம்.
தம்பி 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 அவ்வளவு டைம் இல்லை தம்பி, தம்பி அவ்வளவு டைம் இல்லை.
தொட்டனை தூங்கும்.
திருக்குறள் வந்து கலையரசனை வந்து சொல்ல சொன்னாங்க. அதுலயும் 2-3 வார்த்தைகளுக்கு வந்து கலையரசனுக்கு ஒரு திருக்குறள்லாம் வந்து சரியா சொல்லல. அதுக்கப்புறம் தம்பி தம்பி திருப்பி சொல்லுங்கன்னு சொல்லி விஜய் கேட்டாப்ல, இல்ல அதை விட்டுருங்க சார் வேற சொல்றேன் அப்படின்ட்டு போயிட்டாப்ல. அதே திருக்குறள் நீங்களும் இப்ப திரும்ப சொல்லி திருக்குறள் வந்து
இல்ல இப்ப ஒரு நாள ஒரு இத்தனை குறள்களை தொடர்ந்து சொல்ல முடியும்னு அவர் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதை வந்துட்டு தேவ் போட்டு ஒரு அடி அடிக்கிறாரு. என்ன தேவ்?
இல்ல இல்ல, கலையரசன் ரெஜிஸ்டர் பண்றாரு, ஓகே. இங்க என்ன அன்னைக்கு நீங்க என்ன ரெஜிஸ்டர் பண்றீங்க?
ஆமா.
என்ன உங்களுக்கு என்ன Bigg Boss சட்டத்திற்கு நடத்திட்டு இருக்குமா?
அந்த ஷோல அவர் ரெஜிஸ்டர் பண்றாரு, இந்த ஷோல அதான் அந்த ஷோல அவர் ரெஜிஸ்டர் பண்றாரு, இந்த ஷோல இவர் ரெஜிஸ்டர் பண்றாரு. சரி ஓகே, அந்த விஷயத்தை பத்தி என்ன சொல்ல வரீங்க தேவ்?
இல்ல, அது வந்து அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, அதை வந்து அப்ரிசியேட் பண்ணல.
அந்த விஷயத்தை பத்தி நான் எதுவும் சொல்லலாம் வரல. அதே மாதிரி நானும் ஒரு 10 குறள் சொல்லுவேன்றதுக்காக நான் உள்ள வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல
இல்ல, நானும் சொல்லுவேன்.
அப்படின்றாரு.
நாங்களும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கோம், நாங்களும் திருக்குறள் படிச்சிருக்கோம். எங்களுக்கும் வந்து 1வது இருந்து 10வது வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு 10 10 குறளாவது நாங்க படிச்சிருக்கோம்.
மனப்பாடம்.
ரைட். உங்களால எத்தனை குறள் தொடர்ந்து சொல்ல முடியும் தேவ்? சொல்லுங்க, எத்தனை குறள் சொல்லுவீங்க?
நான் சொல்லுவேன் சார், ஒரு 500 குறள் சொல்லுங்க சார்.
வா, பரவாயில்ல, வெரி குட், சூப்பரான விஷயம், நல்ல விஷயம்.
கட கடனே சொல்லுவேன்.
ரைட், சரி, ஓகே, ஃபைன். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம இதோட அப்படியே முடிச்சுப்போம். நாளைக்கு வந்து என்ன பண்றாங்க, அடுத்த வாரத்துல வந்து என்னென்னலாம் விஷயத்தை உள்ள கொண்டு வராங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ரைட் கைஸ், ஓகே, நாளைக்கு சந்திப்போம். பாய்.
Thank you,
Okay, bye VJS.
thank you SPR Anna.